ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ மோர்க்களி செய்ய போகிறேன். அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாமா? தயிர் வந்து 3 கப்பு, தேங்காய் 1, பச்சரிசி 3 கப்பு. பச்சரிசியை 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு தேங்காய், பச்சரிசி, உப்பு இது எல்லாமே ஒன்றா நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். நைஸாக அரைச்சதுக்கப்புறம் ஒரு வாணலியில் ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, வரமிளகாய் எல்லாம் போட்டுட்டு அடுத்து அரைச்சி வச்ச மாவை போட்டு கலக்கணும். அடுத்து தயிர் 3 கப்பு எடுத்து வச்சதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த வாணலியில் போட்டு கலந்து விடணும். ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கணும். மூடி வச்சு நல்லா வேக வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இது கொஞ்சம் நல்லா சைனிங்காக இருக்கும். அது வரைக்கும் நல்லா வந்து நம்ம வேக வைக்கணும். எனக்கு வேக வைக்க 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ நான் 2 பிளேட்டில் வந்து எண்ணெயை தடவி வச்சுருக்கேன். இப்போ இந்த மோர்க்களியை எடுத்து இந்த பிளேட்டில் ஃபுல்லுமே அப்படியே தடவி வச்சுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், எல்லாமே போட்டு நல்லா கலந்து வச்சுருக்கேன். எனக்கு 2 பிளேட் வந்திருக்கு. அடுத்து இந்த வாணலியில் அடியில் இருக்கும்ல, அதை வந்து நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மோர்க்களியை வந்து சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். நேராக ஒரு கோடு போட்டுட்டு சைடில் ஒரு கோடு போட்டுட்டு இந்த பீஸை வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ மோர்க்களியை கட் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இந்த மோர்க்களிக்கு வந்து சைடிஷாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாவுளி கிழங்கு ஊற போட்டு வச்சுருக்கோம் தானே, அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் எடுத்துட்டு ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கணும். அடுத்து பொட்டுக்கடலை வந்து மிக்சியில் போட்டு வச்சுக்கணும். அந்த மாவை வந்து இதில் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இது வந்து நம்ம சைடிஷாக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், சைடிஷ் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நமக்கு சுவையான மோர்க்களி வந்து ரெடி ஆயிடுச்சு. salem cooking time சேனலை like, share, comment and subscribe பண்ணுங்கள். Thank you friends.